கீழே கீழே லோ கீழே லோ கீழே லோ கீழே.
கீழே இறக்கிங்க நல்லா. சரியா?
போலாமா?
போலாமா? போலாங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கே கோயம்புத்தூரில் மழை பெரிய அளவில் இருக்கும் என்று அவருக்கு தெரிந்தவுடனேயே எல்லா இடங்களையும் போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லி எனக்கும் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் மாவட்ட ஆட்சித்தலைவர், கமிஷனர் மற்றும் அரசு துறையை சார்ந்த அத்துணை அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டு எல்லா முன்னேற்பாடுகளும் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். நேற்றைய தினம் எல்லா இடத்தையும் பார்த்தோம். மிக அருமையாக எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதன் காரணத்தால் தான் மேட்டுப்பாளையமாக இருந்தாலும் சரி, வால்பாறையாக இருந்தாலும் சரி, இங்கே மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, எந்த இடமும் பெரிய பாதிப்புக்கு உள்ளாகவில்லை. சில இடங்களிலே வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் கூட ஒரு 8 வீடு தான் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே சிறிய காயங்கள் ஏற்பட்டு 2 பேர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். நேற்றைய தினம் சென்று பார்த்தோம். அவர்கள் மருத்துவமனையிலிருந்து இன்றைக்கு வீட்டுக்கு சென்று விட்டார்கள். எனவே அந்த வகையிலே மிக சிறப்பான முன்னேற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பல இடங்களிலே கடந்த முறை வந்த மழையை கணக்கிலே வைத்து பல முன்னேற்ற பணிகள், பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் காரணத்தால் இந்த முறை அந்த இடத்துல எந்த சிக்கலும் இல்லை. அதே போல் இன்னும் மேலும் சில திட்டங்களை செய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த திட்டங்களுக்கு இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அந்த தகவல் அனுப்பப்பட்டு அந்த திட்டங்களுக்கு பணம் ஒதுக்க வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதுவும் கண்டிப்பாக நிறைவேற்றப்பட்டால் பெரும்பகுதியான பிரச்சனை தீர்க்கப்படும். அதே போல் வாழை மரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒரு ப்ரொப்போசல் 23 லட்சம் ரூபாய்க்கும் அதற்கு பின்னாலே ஒரு 2.5 லட்சம் ரூபாய்க்குமான ப்ரொப்போசல் அனுப்பியிருக்கிறார்கள். அது வருகிற பொழுது அவர்கள் விவசாயிகளுக்கு அந்த நஷ்டீடு கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் ரிலீஃப் சென்டர் ஒரு 90 இடங்களிலே ஏற்பாடு செய்து எல்லா வசதிகளும் அங்கே செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு சாப்பாடு உடனடியாக செய்து கொடுப்பதற்கான அந்த ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒரே ஒரு ரிலீஃப் சென்டரில் ஒரு 100 பேர் அங்கே வந்து தங்கியிருக்கிறார்கள். அந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டு அவர்கள் இந்த ரிலீஃப் சென்டருக்கு வர வேண்டிய நிலை. மற்ற இடங்களிலே அந்த பிரச்சனை இல்லை. அதுவெல்லாம் காரணம் ஆங்காங்கே இருக்கிற நகராட்சிகளோ அல்லது பேரூராட்சிகளோ அந்த தண்ணீர் வழியை, நீர்வழி புறம்போக்கை முறையாக பராமரித்த காரணத்தால் அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறது என்று கருதுகிறேன். எனவே இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் கமிஷனர் அவர்களும் மேலும் எங்கெங்கே என்னென்ன ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும், எதிர்காலத்திலே இன்னும் இப்பொழுது ஏற்படுகிற சின்ன சின்ன பிரச்சனைகளோடு ஏற்படாமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அந்த திட்டத்தை வகுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுவெல்லாம் செய்யப்படுகிற பொழுது மிக இன்னும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அதே வேளையில் இன்னைக்கு வந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் அமைச்சர் SP Velumani தலைமையில் ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்க. பல இடங்கள்ல வந்து சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதாகவும் முன்னேற்பாடுகள் வந்து போதுமான அளவுக்கு செய்யலை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்லை, முன்னேற்பாடுகள் செய்யலைன்னா ஏதாவது இடத்துல பாதிப்பு ஏற்பட்டிருக்கணும்ல. அந்த பாதிப்பு இந்த இடத்துல ஏற்பட்டுடுச்சு, தண்ணி வந்து இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே போயிடுச்சு, இல்லை ரோட்டில் வந்துடுச்சு, ஒரு இடம் கூட அப்படி இல்லை. அதற்கு காரணமே முன்னேற்பாடு தான். இந்த முன்னேற்பாட்டை செய்திருக்கிற காரணத்தால் தான் எந்த ரோட்லேயும் தண்ணி நிற்கலை, எந்த வீட்டுக்குள்ளேயும் தண்ணி போகலை. எனவே அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ரோடு வந்து குண்டும் குழியுமாக இருக்கிறது என்று சொன்னால் அது வந்து மழைக்காலம் என்ற காரணத்தால் அதை வந்து இப்போ பேட்ச் பண்ணுறது இதெல்லாம் கூட பண்ணாமல் இருப்பாங்க. இந்த பேட்ச் ஒர்க்கெல்லாம் கூட இந்த மழை நின்ற பின்னாலே செய்வார்கள். ரோடு எங்கே போடணுமோ கண்டிப்பாக அதையெல்லாம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
என்ன வால்பாறையிலையும் மேட்டுப்பாளையத்துலையும் அதிக பாதிப்பா?
இல்லை, வால்பாறையிலையும் சரி மேட்டுப்பாளையத்துலேயும் சரி பாதிப்பு இல்லை. மழை அதிகம், ஆனால் பாதிப்பு கிடையாது. அங்கே வந்து எல்லாம் கொஞ்சம் நல்ல ஏற்பாடு செஞ்சிட்டதுனால அங்கே பாதிப்பு இல்லை. இன்னும் கூட சொன்ன போனால் நான் நேற்றே சொன்னேன், வால்பாறையில் இங்கேருந்து போகிற ரோடு, அந்த ரோடு கூட மிக எச்சரிக்கையாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள். ஹைவேஸ்லேயும் அதே மாதிரி PWD மற்ற எல்லாம் ஃபாரஸ்ட்டு எல்லாமே மிக கண்காணிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்கேயும் நிலச்சரிவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதும், அதற்கு பின்னால் மழை நின்ன பின்னாடி எந்தெந்த இடத்த நம்ம சரி பண்ணலாம். நான் நேற்றே சொன்னேன், சில இடத்துல பாறைகள் இருக்கிறது, அது உருண்டு வந்து விடுமோ அப்படிங்கிறதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் நடவடிக்கை எடுப்பதற்காக சொல்லியிருக்கிறார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தினம்தோறும் 2 முறை 3 முறை பேசி இது என்ன நடந்திருக்கிறது, எப்படி இருக்கிறது என்பதை எங்களிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்.
அண்ணா சிறுவாணி டேமு எப்படி நிலவு?
ஆனா அந்த நிலச்சரிவு எந்தெந்த பகுதிகளில் ஏற்படும் சொல்லிட்டு ஏதாவது ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கோமா?
இல்லை,
அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பாக செல்வதற்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து டூரிஸ்ட்டு கூட அங்கே மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போ இது பண்ணியிருக்காங்க. சில ரோடு கூட நம்ம இன்டீரியராக போகிற ரோடை வேறு டைவெர்ட் பண்ணி விட்டுட்டு அந்த ரோடை வந்து தடுத்திருக்காங்க. எந்த இடத்துலலாம் வந்து தண்ணி அதிகமாக வரும், அங்கே வந்து பாதிப்பு ஏற்படும், இல்லை நிலச்சரிவு ஏற்படும், அதை வந்து நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கன்சல்ட் பண்ணி அதையும் வந்து அவங்க கண்காணிச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து எதெல்லாம் பார்க்குறாங்கனாக்க, நமக்கு ஹேர்பின் பெண்ட் இருக்கும், அதில் சில பாறைகள் மேலே இருக்கும், அது ஏதாச்சும் நான் விழுந்துருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் இப்போ அவங்க பார்க்குறாங்க. எதிர்காலத்தில் அதையெல்லாம் ஒழுங்கு செய்கிறதுக்கும் அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் வேறு மாதிரி இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ஏற்பாடு செய்யப்படும். அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கும்.
சார், இப்போ ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. ஆனா வெள்ளியங்கிரி மலை அட்வான்ஸா மூடாதனால 2 பேர் இறந்திருக்கிறதா சொல்றாங்க. அதை பத்தி
க்ளோஸ் பண்ணிட்டு
ஆமாம், அது க்ளோஸ் பண்ணியாச்சு.
அதான் நடந்ததுக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணதா புகார் சார்.
பட் அந்த மாதிரி இறந்துருக்காங்க. அந்த மாதிரி
முன்னாடியே போனது சார், ஒரு நாள் முன்னாடியே க்ளோஸ்.
மழைக்கு முன்னாடி போனது.
மழைக்கு முன்னாடி நடந்த விஷயம் அது.
மழையினால தான் நேத்து இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க.
அப்படி இல்லை, அது மழைக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொல்கிறாங்க.
மழை நாள் அல்ல அது.
இருந்தாலும் செக் பண்ண சொல்லலாம்.
சரிங்க சார். ஓகேண்ணா, ஓகே.